தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவான். அந்த நின்றுன்றதுக்கு அர்த்தம் என்ன? அங்கே என்ன உட்கார சேர் இல்லைன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. தெய்வம் நின்று கொள்ளும்னா உண்டான நேரம், விதியின் வலிமையான நேரம் வரும்போது விதி அடிக்கிற அடியை நம்மளால் தாங்க முடியாது. பூர்வ ஜென்ம சுக்கிருதம் இருக்கிற வரைக்கும் நல்ல உங்களை பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கிற வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வேணால் ஆடலாம். ஆடி ஆடி என்னென்ன தவறு செய்கிறீங்களோ எல்லாம் செய்யலாம். உங்களுடைய புண்ணிய பலன் வந்து பேலன்ஸ் ஆகி ஜீரோ ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போது விதி தன்னுடைய வேலையை காட்டும், தன்னுடைய கோரமான முகத்தை காட்டும். அப்போ எந்த கடவுளும் உங்களை காப்பாற்ற முடியாது. அது நினச்சிக்கணும் நம்ம எப்போவுமே. நம்ம இப்போ ஆடிட்டே இருக்கிறோம், நம்ம பூர்வ ஜென்ம சுக்கிருதம் நல்லா இருக்குது, பணம் செய்கிறது, என்ன வேணால் செய்கிறோம், என்னென்ன தப்பு வேணால் செய்கிறோம், கஷ்டப்படுறவன் பட்டுக்கிட்டே இருக்கான், நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுச்சுனாக்கா அதோட எஃபெக்ட் அப்போ தெரியாது. உங்கள் பூர்வ ஜென்ம சுக்கிருதம் நல்லா இருக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட எல்லாருமே நல்லாயிருக்கும். பூர்வ ஜென்ம சுக்கிருதம் புண்ணிய பலன் வந்து ஜீரோ ஆகி போச்சுன்னா எழுந்துக்க முடியாதபடி அடிக்கும். எத்தனை தலைமுறைனா 21 தலைமுறை அடிக்கும் கண்டிப்பாக. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் கஷ்டப்படுறவன் படுறான்னாக்கா பணம் ஒண்டி தான் வாழ்க்கையாயிடுது. பணம் நல்ல பணக்காரனாக இருக்கிறான், அவனுக்கு பணமே பிரச்சனை தான். பணம் இல்லாதவனுக்கு பணம் இல்லைன்றது மட்டும்தான் பிரச்சனை. பணக்காரனுக்கு உடம்பு பிரச்சனை, பணம் பிரச்சனை, பகையாளி பிரச்சனை, சொந்தம் பிரச்சனை, பந்தம் பிரச்சனை, திருடம் பிரச்சனை, கவர்மெண்ட் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை தான். பணம் வந்துருச்சுன்னா எல்லாம் பிரச்சனை தான். பணம் கம்மியாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கம்மி. பணம் ஜாஸ்தியாகி போச்சு, அந்த பணத்தை காப்பாற்றுறதுக்காகவே நீங்கள் பிரச்சனை ஜாஸ்தி சந்திக்க வேண்டி வரும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வேணுமா, பிரச்சனையோட வாழ்க்கை வேணுமா அப்படின்றது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். rayaru கேட்கும்போது அதான் கேட்கணும். நிம்மதியை கொடுங்க, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை கொடுங்க, நல்ல பசியை கொடுங்க, நல்ல தூக்கத்தை கொடுங்க, அதுதான் கேட்கணும். நிறைய பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுங்க, பணத்தை கொடுங்க. பணத்தை மட்டும் கொடுத்துட்டா பணத்தோடு வரக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் கூடவே தான் வரும். அதுக்கு யாரும் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் விதி கண்டிப்பாக இருக்குது. அவனுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். நல்லவனுக்கு நல்ல விதமாக வேலை செய்யும், கெட்டவனுக்கு கெட்டவனாக வேலை செய்யும். நின்று வேலை செய்யும், அவ்வளோதான். தெய்வம் நின்று கொள்ளும் அந்த இடத்துல. அதுதான் நின்று கொள்ளும்ன்றதுக்கு அர்த்தம் என்னன்னாக்கா, it will take time. அதோட டைம் வரும்போது அதோட அறை இருக்குது பார்த்தீங்களா, சிங்கம் அரைஞ்ச மாதிரி அரையும். அப்படியா கொசு கடிக்கிற மாதிரி இருக்காது. நல்லவனுக்கு விதி அரைஞ்சால் கொசு கடிச்ச மாதிரி இருக்கும், கெட்டவனுக்கு விதி அரைஞ்சாக்கா சிங்கம் அரைகிற மாதிரி இருக்கும். இதுதான் வித்தியாசம், சிங்கத்துக்கும் கொசுக்கும் உள்ள வித்தியாசம். விதி அங்கே தான் நின்னு வேலை செய்யும். நல்லவனை விதி அரையுதுனாக்கா கொசு கடிச்ச மாதிரி போயிடும். அதையும் தாண்டி சகிச்சுக்கிட்டு நம்ம பிறந்ததே இப்படி தான்ப்பா, நமக்கு இதெல்லாம் கஷ்டன்றது சாதாரணமான விஷயம்னு சொல்லி அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தியும் அவனுக்கு கொடுத்துட்டாரு சுவாமி. ஆனால் கெட்டவனை அரைஞ்சாக்கா முடிஞ்சது, அவன் கதை முடிஞ்சது, அதோடு முடிஞ்சது. அவன் கதையோடு போகல, அவன் குடும்பம், அவன் 21 தலைமுறை, அவன் கதையை முடிஞ்சது. விதியின் அறை அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு தான் நம்ம ஹரிபக்தி guru bakthi பண்ணணும்னு சொல்கிறது அதுதான். guru காப்பாற்றுவார். எவ்வளோ தூரம் காப்பாற்றுவார்? உங்களுடைய நல்ல செயல்கள் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா இருக்க முடியும், guru காப்பாற்றுவார். நான் கெட்டது செய்துனே இருக்கேன், கெட்ட புத்தியோடு இருக்கிறேன், நான் குருக்கிட்ட வந்துட்டேன், குரு என்னை காப்பாற்றுவார்னா காப்பாற்ற மாட்டார் கண்டிப்பாக. குரு ஒரு தண்ணியில் வந்தவனுக்கு 3 வாட்டி சான்ஸ் வர மாதிரி குரு உங்களை ஒரு 3 வாட்டி 4 வாட்டி திருத்துவார், சொல்லுவார், நீ கெட்ட வழியில் போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கெட்ட வழியில் போகிறேன்னு எடுத்து சொல்கிறது குரு சொல்கிறாரு. அப்போயாவது நம்மளை திருத்திக்கணும். திருத்திக்கலைன்னாக்கா விதி தன் வேலையை செய்யும். ஏழை ஏழையாக பிறப்பது விதி, ஏழையாக சாகிறது அவன் கையில் தான் இருக்கு. அது விதி கிடையாது, சோம்பேறித்தனம். நம்பணும். ஒன்று உழைப்பை நம்பணும், ரெண்டாவது கடவுளை நம்பணும். அட்லீஸ்ட்டு 1% கடவுளை நம்பணும், 99% உழைப்பை நம்பணும். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன செய்கிறாங்க, உழைப்பு 1%ம் 99% கடவுள் மேலேயும் பாரத்தை போடுறாங்க. உழைக்காத எந்த கடவுளும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். நம்முடைய கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும். நமக்கு என்ன விதிக்கப்பட்ட கடமையோ அதை மனசு பூர்த்தியாக செய்யணும், சந்தோஷமாக செய்யணும், மனசு பூர்த்தியாக செய்யணும். அந்த செய்கிற வேலைக்கு துரோகம் இல்லாத பண்ணணும். அதுக்கு நீங்கள் நியாயப்படி நடந்துக்கணும். பணத்துக்காக எது ஒன்றா பண்ணலான்றது கிடையாது. நமக்கு என்ன விதிக்கப்பட்ட தொழிலோ, நமக்கு என்ன வருமோ அது உண்மையாக பண்ணால் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். கடவுள் வந்து உங்கள் உழைப்பில் நின்று உங்கள் கூட இருந்து பேசுவார். ஆனால் நீங்கள் 99% கடவுள் மேலே பாரத்தை போட்டு 1% மட்டும் உழைச்சா எக்ஸாம் பேப்பரில் வரும் ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டு 100 மார்க் வரணுன்னா முடியாது. நம்மளும் கொஞ்சம் நம்ம பங்குக்கு உழைச்சி எழுதணும். அப்போ சுவாமியோட அனுகிரகமும் வந்து திருத்துற வாத்தியார் mind இல் போய் உக்காந்து, நம்ம பையன்பா ஏதோ கொஞ்சமாக தான் எழுதியிருக்கான், இருந்தாலும் மார்க்கை போட்டு கொஞ்சம் பாஸ் பண்ணி அனுப்பு அப்படின்னு கடவுள்கிட்ட போய் சொல்லுவார். நீங்கள் எழுதுகிற பேப்பர் தான் உங்கள் வாழ்க்கை. மார்க் போடுற ஆள் கடவுள். டீச்சர் யார்? நம்ம குரு தான் நம்ம டீச்சரு. அவர் mind இல் வரணும். எதுவுமே எழுதாத நீங்கள் கடவுள்கிட்ட மார்க் இல்லை மார்க் இல்லைன்னா மார்க்கு கடவுள் தரமாட்டார். குரு போய் சொல்லணும்னா அட்லீஸ்ட்டு வெள்ளை பேப்பரில் ஏதாவது எக்ஸாமில் கொஞ்சமாவது நம்மளும் படித்து எழுதியிருக்கணும். ஒன்றுமே எழுதாத ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டேன், நான் ஸ்ரீராமஜெயம் எழுதிட்டேன் 100 மார்க் வேணும்னா முட்டை தான் கிடைக்கும். ஸ்ரீராமஜெயம் எழுதுனதுக்கு கொஞ்சம் ஏதோ ஒன்று நம்மளும் படித்து ஊக்கமாக எழுதணும். அது மாதிரி வாழ்க்கையில் நமக்கு என்ன கடவுள் கொடுத்தாரோ அந்த தொழிலை நம்ம க்ளீனாக செய்யணும். அது பெருக்கிறதா இருக்கலாம், எந்த தொழிலும் எனக்கு எந்த தொழிலும் வந்து ஏற்ற இறக்கமோ இது கிடையாது, தாழ்த்தி எதுவுமே கிடையாது. அது எந்த வேலையாக இருக்கட்டும் சிறப்பாக செய்யணும், நியாயமாக செய்யணும், ஊக்கத்தோடு செய்யணும், கடவுள் நினச்சிட்டு செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். guru bakthi வேண்டும், கடவுள் பக்தி வேணும். ஹரிபக்தி guru bakthi இருந்தால் செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது ஏற்றமாக இருக்கும், இறக்கமே கிடையாது. நான் எதுவுமே செய்யலை, எனக்கு guru பக்தியும் இல்லை, ஹரிபக்தியும் இல்லை, எதுவுமே செய்யலை, நான் வேலை மட்டுமே செய்கிறேன். சரி, அதையாவது பூர்த்தியாக செய். தெய்வத்தான் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னா அதையாவது பூர்த்தியாக செய்யணும். அதுவும் நான் செய்ய மாட்டேன். நான் எப்பவுமே சோம்பேறியாக தென்னை மேலே உட்காந்து காலாட்டிகிட்டே உட்காந்துருப்பேன். தெய்வம் கூட வந்து நம்ம கூட வராது, குருவும் வரமாட்டார்.
பூர்வ ஜென்ம சுக்கிருதம் நம்ம ஏழையாக இருக்கிறது. ஆனால் இந்த ஜென்மாவில் நமக்கு என்ன கொடுக்கணுன்றது குரு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. போய் சுவாமிகிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. அவன் சுக்கிருதம் எப்படி இருந்தாலும் இந்த ஜென்மாவில் அவன் நல்லா இருக்கணும், அதுக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? குரு அனுகிரகம் என்ன? அட்லீஸ்ட் குருவை டெய்லி நினைக்கணும், சுவாமியை நினைக்கணும். நீங்கள் செய்த பூர்வ ஜென்ம செய்த கர்மத்துக்கு கூட நீங்கள் வருத்தப்படணும், வருந்தணும், மன்னிப்பு கேட்கணும். ஐயா, பூர்வ ஜென்மாவில் நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது, இந்த ஜென்மாவில் எனக்கு நல்ல புத்தி கொடு, அடுத்தவங்களுக்கு கெடுதி இல்லாமல் வாழ்ந்தால் அதுவே பெரிய விஷயம். நீங்கள் போய் யாருக்கும் ஓடி ஓடி உபகாரம் பண்ணணும், 1000 ரூபா கொடுக்கணும்னு சொல்ல, உங்களால் என்ன முடியுமோ சொசைட்டியில் வந்து ஒரு சமுதாயத்துக்கு ஒருத்தர் தொந்தரவு இல்லாமல் வாழ்ந்தால் அதுவே நீங்கள் தெய்வத்துக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம். குருவை நினைங்க, தெய்வத்தை நினைங்க. மனசு கொடுத்ததே தெய்வத்தை நினைக்க தான், தெய்வத்தை வணங்க தான் உடம்பு கை எல்லாமே மனசு தெய்வத்தை நினைக்க தான் கொடுத்துருக்காரு. எல்லாம் செய்யும்போது கூட இதெல்லாம் செய்துட்டே போங்க, வாழ்க்கை கண்டிப்பாக சிறப்பாக அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.